என்ன மறுபாள் ஜாடையே காணா கேரளத்தில் போயிருந்து நூறு ரூபாய்க்கு சில்ட்ரண்டோ நூறு ரூபாய்க்கு சில்ட்ர ஏன் கிட்டிருக்கு நீங்கள் அம்மணி நதியின் இசை நிலவினிலே பேரண கிளம் பெண்களுடனே குந்தர தெலுங்கினை பாட்டு செய்து கோழிகள் ஊட்டி விளையாடி வருவோம் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் உனக்கு ஒரு மலையாள பொண்ணுதான் மனைவியா வருவான்னு எனக்கு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு எனக்கும் ஒரு தமிழாலதான் புருஷனா வருவன் ஜோசியர் பறஞ்சிட்டு உங்ககிட்டயும் பறஞ்சிட்டானா இப்ப மலையாளமும் தமிழும் ஒண்ணு சேருது மத்த மாகாணங்கள் ஒண்ணு சேர்றத பத்தி நம்ம அப்புறம் யோசிப்போம் இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்காரு நீ எங்கயோ பிறந்த நான் எங்கயோ பிறந்த ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா நீங்க சாதாரண பாண்டியன் அல்ல மதுர பாண்டியன் மதுரை பாண்டியனோ குதிர பாண்டியனோ ஆனா அந்த அஞ்சு பவனம் மட்டும் நீ மறந்துடாத ஞா மறக்கல ஞானோ மலையாளி நீங்களோ தமிழன் நமக்கு ரெண்டு பேருக்கும் பறக்கணும் குஞ்சுன எந்த பேர் வைக்கலாம் குஞ்சுன்னு வைக்கி ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வைக்கி பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வைக்கி ஆனா நான் சொன்னனே அந்த அஞ்சம் மட்டும் மறந்துடாதே

சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு போடுறேன்னு சொன்னா போடல அப்புறம் புள்ள புறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் புறக்கல புறக்கிறதுக்கு உண்டான அறிகுறியும் தெரியல அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துட்டான் இப்ப நான் யாருக்கிட்ட கேப்பேன் நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா அப்படி என்ன என்ன விட அந்த அஞ்சு பவன் தான் முக்கியமா ஆமா முக்கியம் சரி அந்த அஞ்சு பவன் சம்பாதிக்கிற வரைக்கும் நான் உன் மூஞ்சை பாக்க மாட்டேன் பாக்காத நீ என் மூஞ்சை பார்க்க கூடாது ஓ மூஞ்சி என்ன எக்ஸிபிஷனா பாக்குறதுக்கு போடு போயா போ வயிற்று கொடுத்தா எல்லாரும் போங்க அடுத்த பேருலயே செண்டை நடக்குதே அங்கேயும் போய் கும்பலா நின்னு வேடிக்கை பாருங்க இதுக்கெல்லாம் கூட்டம் கூடுதுன்னா ஊர்ல ஒரு பயலுக்கு வேலை இல்லேன்னு அர்த்தம் அருவாள எடுத்திருக்கிறான் அவளை குடிங்க ஐயய்யோ குடி சொல்றேன் ஓட விடா ஐயோ அவள குடிங்க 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 என்ன இல்ல அவன ஏன் இப்படிங்கன்னு சொல்லுங்க

அம்மா புள்ளை பத்தவங்களே அம்மா தாய் கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க இங்கே பாத்தியா நான் குழம்பு கேட்டு வருவேன்னு தெரிஞ்சே வீட்ட கூட்டிட்டு வெளியூருக்கு போயிட்டான் போற போக்க பார்த்தா, இந்த குழம்பால ஒரு தெருவே காலியாயிடும் போட்டிருக்கேன் அம்மா டை ப்ளீஸ் மம்மி அம்மா என்ன அம்மா அம்மா கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க போச்சு போச்சா குழம்பு கொஞ்சம் குருமா ஊத்துங்க பாரு திமிரா நிம்மதி, வாழுவதும் எவனும் மொத்தமான நாய்க்கு திருப்பக்கமே நான் வரமாட்டேன் மனுஷனா போய் அம்மனியை கூப்பிட்டா பத்து பேரை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருவா கிழவேன் இத போட்டுட்டு போனா கரடினு நினைச்சு கிட்ட யாரும் வர மாட்டாங்க அம்மு அலாக்க தூக்கிடலாம் அது எங்க இங்க வந்தது யாருகிட்ட கரடி விடுறீங்க கரடி கரடி

இந்த கிராம தமிழ் பேசுது தமிழ்க்காரணியா அம்முனி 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 நானு அஞ்சு பவுன் போடுறேன் கூட்டிட்டு போவல ஒண்ணு நீ போட வேண்டாம் நானே சுயமா சம்பாரிச்சு ஏன் அம்முனிக்கே அஞ்சு பவுன் போடுற என் பொண்டாட்டிய நான் நாங்க பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிற சம்மதம் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு இவனை கேட்ட சம்மதம் கேக்குறீங்க மரியாதைக்கு தான் நீங்க கேளுங்க அம்மு அம்மு என்ன வேணும் என்னென்ன இருக்கு பத்து பதினஞ்சு அண்டா இருக்கு டவரா செட்ல ஒரு இருநூறு இருக்கு கத்தி கரண்டில ஒரு ஐம்பது டைப் இருக்கு ஸ்டோர் ரூம்ல மூட்டை முடிச்சிருக்கு உனக்கு என்ன வேணும் ஏன்பா இதெல்லாம் நான் கேட்டேன் பின்ன தினம் இந்த கேண்டீனுக்கு வரையல இங்க என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா அது இல்ல பாண்டியா டீ போடு தாங்கா லைட்டா லைட்டாவே போடு கப்பா சிங்கிளா கப்பாவே போடு அஸ்காவா நாட்டு சக்கரை நாட்டு சக்கரையிலே போடு டவரா செட்ல போடவா கப்பன் சாசல போடுவா அட போப்பா உன் டீயே வேணாம் ஒரு டீக்கு சட்டசபையில ஆளுங்கட்சி எதிர்கட்சி விவாதம் பண்ணிக்கிற மாதிரியா பண்ணிக்க முடியும் அதனால நான் வெளிநடப்பு பண்ணி போறேன்பா பாண்டியா வர வர உன் போக்கே சரியில்லை உன்னால வியாபாரம் படுத்துடும் போல இருக்கு நீங்க சும்மா இருங்க முதலாளி இவனுக்கு எப்பவுமே இப்படித்தான் ஸ்டாங்கா கொடுத்தா லைட்டும் பாருங்க அப்புறம் நம்ம பாலை ஊத்துணும் லைட்டா கொடுத்தா ஸ்டாங்கும் பாருங்க அப்புறம் நம்ம டிக்கேஷ் ஊத்துணும் ரெண்டுமே இல்லாம மீடியமா கொடுத்தா சக்கரை காப்பானுங்க இப்படி விசாரிச்சு டீ வித்தா ஒரு நாளைக்கு நாலு டீ தான் விற்கலாம் போது முதலாளி அளவா வியாபாரம் பண்ணுவோம் பாண்டியா வர வர உன்னால கேண்டீனுக்கு கிட்ட பேர் ஆயிட்டு இருக்குது அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு ஆமா பெரிய ஜப்ப இந்தியாவும் என் கை மேலதான் எடுக்காதது இடம் கொடுத்த எனக்கும் பழக்கம் இல்ல ஏ அடிச்சு கிடைங்க சொல்ல தம்பி தம்பி ஒண்ணுதான் சிஸ்டர் ஏ பிரத கேண்டி いいよ இப்படி கடையும் நீங்க எல்லாம் உரு கொடுவீங்க பாய் புத்துமாரா வா நிற வீரா இங்க வந்து இந்த கொடுமைய பாரு மாணவ மணிகாண்டீன் இப்படி நொறுக்கிட்டு ஆயா பாய் புத்ரா மட்டூடா பாஞ்சி பாண்டியா உன்னாலதான் இந்த கேண்டீன் லாசா போயிடுச்சு யாரு என்னாலயா பல்லு விளக்காமலே பத்து பண்ணு தின்னா லாஸ் ஆகாதா நான் இருக்க வேண்டிய இடமே வேற ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்ன உன்னை இங்க வேலைக்கு சேர்த்தேன் பாரு அதான் நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்ன இங்க வேலைக்கு சேர்ந்தேன் பாரு அதான் இஷ்டம் இல்லைன்னா போயேண்டா போறேண்டா போறையா இதே தீய இங்கேயும் விற்க முடியும் கேத்தல்ல கையில் எடுத்துட்டு தெரு தெருவாவும் விற்க முடியும் குட் பை பையன் கிட்ட கொடுத்தேன் பண்டியா கேண்டீனுக்கு வந்த தொழில கற்று நுட்ட கிழிக்கு ரெக்க முடிச்சு கொடுத்து கேண்டீனை விட்டே பறந்து போயிடுது பாண்டியா ஐ எம் சோ சாரி பைதி பை பால் ஊட்டி கிளி பண்ணு கொடுத்து பாட்ட கிளி